வணக்கம் Lanka4 உறவுகளே. நாங்கள் அவ்வப்போது சில சமூகத்திலே காணக்கூடிய செய்திகளை உங்களுக்கு கொண்டு வருவது வழமை. இன்றைய தினமும் நாங்கள் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது இருக்கின்ற இலங்கை அரசாங்கம் தான் ஆட்சிக்கு வருவதற்கு முன் பல்வேறு துறைகளிலே கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு துணைப்பொருளோடு பேசியது. அதனுடைய தேர்தல் காலங்கள், தேர்தல் முடிந்து ஆட்சியை கைப்பற்றிய பின்பு, அதாவது ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் என தேர்தல்கள் முடிந்து ஆட்சியை கைப்பற்றிய பின்பும் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பிலே தொடர்ந்து அரசாங்கம் பல்வேறு வேலை திட்டங்களை நகர்த்தியது. இந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், விழிப்புணர்வு வேலைகள், பொது இடங்களை சுத்தப்படுத்துகின்ற வேலைகள், பல சுத்திகரிப்பு வேலைகள் எல்லாம் அப்படியே செய்யப்பட்டு கொண்டு போச்சுது. இதில் நாங்கள் பார்க்குறோம், இதில் கிளிநொச்சியில் என்ன நடந்தது என்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே நீங்கள் பார்க்க போகிற காட்சிகள் உங்களுக்கு சில வேளை ஆச்சரியமாகவும் இருக்கலாம், சில வேளை பழக்கப்பட்டதாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இது சரியா பிள்ளையான்னு நீங்கள் ஒருக்கா சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. எனவே முடிவில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸுக்குள்ளே வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். என்னென்னு சொன்னால், இந்த கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்பில் கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள், அதாவது உள்ளூராட்சி சபைகள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், அரசு திணைக்களங்கள், பாடசாலைகள், போலீஸ் நிலையம், இப்படி எல்லாருமா சேர்ந்து பல்வேறு விழிப்புணர்வு வேலை திட்டங்களை கிளிநொச்சியை சுற்றி சுற்றி செய்ததை நாங்கள் கண்டிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். விழிப்புணர்வு வேலைகளை செய்தாங்க, ரோட்டில் இருந்த குப்பைகளை எல்லாம் பொறிக்கிறாங்க, பிளாஸ்டிக் பொருட்களை பொறிக்கிறாங்க, இப்படி கழிவு முகாமைத்துவம் தொடர்பாக பல்வேறு வேலை திட்டங்கள் நகர்த்தப்பட்டது. இருந்தாலும் இது தொடர்பில் மக்களுக்கு என்ன போய் சேர்ந்திருக்கிறது, இது பற்றி மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய விழிப்புணர்வு என்ன என்ற ஒரு கேள்விதான் இப்பொழுது நாங்கள் தேட வந்த விஷயம். அப்படி தேடிக்கொண்டு இருக்கைக்குள்ள நாங்கள் பயணம் செய்த ஒரு பாதையில் இருந்த ஒரு நிலவரத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இது எங்கே என்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், கிளிநொச்சி நகரத்தின் மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சுற்றாடல் பிரதேசம். கிளிநொச்சி ரயில் நிலையத்தில் இருந்து அப்படியே சந்த பக்கமாக வந்தீங்கன்னு சொன்னால், அந்த பாதை வந்து ரயில் வீதிக்கு சமாந்தரமான ஒரு மண் பாதை வந்து டிப்போ சந்தியில் இருக்குது. இந்த பாதையினுடைய ஒரு பக்கத்தை பார்த்து கொண்டு வாங்க. அதில் சில பொது நிறுவனங்களுக்கு பின்னால் இருக்குது, குறிப்பாக கருணாலயத்தினுடைய பின்பகுதி அந்த பக்கத்தில் வருகுது. அந்த பகுதியில் தான் இது. இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா குடிமக்கள் குடியிருப்புகள் மிக குறைவு, இல்லையன்றே சொல்லலாம். ஆனால் இந்த குப்பை எங்கே இருந்து கொண்டு வந்து இதில் போடப்படுகிறது, மக்களுடைய உணர்வுகள் என்ன, இது தொடர்பாக மக்கள் ஒரு தெளிவடைந்திருக்கிறார்களா, இது ஒரு குப்பை போடுகின்ற இடமா, குப்பை மேடா?
எனவே முதலாவது நாங்கள் இங்கே இந்த மக்களுடைய எண்ணம் என்னன்றதுல எங்களுக்கு சரியான ஒரு ஆதங்கம் இருக்கிறது. கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபை என்பது இந்த கழிவுப் பொருட்களை அகற்றுகின்ற அல்லது கழிவு முகாமைத்துவம் செய்கின்ற பல்வேறு வேலை திட்டங்களை ஒரு நேர்த்தியாக செய்கிறதை நாங்கள் கண்டிருக்கிறோம். இருந்தாலும் அதையும் தாண்டி இது என்னென்று இந்த இடத்துல குவிக்கப்படுகிறது. இந்த இடத்துல கொண்டு பொதிகளில் கட்டி தங்களுடைய வீடுகளில் பாவிச்ச பொருட்களை போட்டு போகிறதால தொடர்ச்சியாக என்ன நடக்குதுன்னா அதனுடைய கழிவுப் பொருட்களை மிருகங்கள், நாய்கள் போன்ற விலங்குகள் அதனை கிழித்து இழுத்து விடுகிறதால இந்த பிரதேசம் முழுவதும் ஷாப்பிங் பேக், பிளாஸ்டிக் பொருட்கள், கண்ணாடி பொருட்கள் என இப்படி எல்லாமே பரவல் அடைஞ்சு போகுது. காணாக்குறைக்கு இந்த பக்கத்திலேயே ஒருவர் நாய்களுக்கு உணவளிக்கின்ற ஒரு நிலையத்தை கூட வச்சிருக்கிறார். அதனால இந்த பிரதேசத்தில் நாய்கள் ஏராளம். எனவே இதில் ரெண்டு விஷயத்தை பார்க்க வேண்டி கிடக்க உண்டு. மக்கள் இந்த கழிவுப் பொருட்களை எவ்வாறு தாங்கள் அகற்ற வேணுமென்றதை தெளிவடைகிறது. அடுத்தது இதை இந்த கழிவுப் பொருட்கள் இவ்வளவு காலம் இந்த பிரதேசத்தில் கிடந்தும் இந்த பிரதேசத்தினுடைய சுத்திகரிப்பு பணிகளில் ஏன் கவனம் செலுத்தப்பட இல்லை என்றது ஒன்று. இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்குறோம் என்னென்னு சொன்னால், கிளிநொச்சி ரயில் நிலையம் அண்மையில் நாங்கள் ஊடகங்கள் ஊடாக அறிந்திருப்போம். இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்குள்ள உள்வாங்கப்பட்ட ஒரு ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்தினுடைய எல்லை ஓரமாகவே இந்த நிலைப்பாடு, இந்த நிலைமை இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் மிகப்பெரிய அரசு நிறுவனங்கள் எல்லாம் இருக்கிற, உதாரணத்துக்கு நீதிமன்றத்துக்கு நேர் எதிரே வருகின்ற அந்த ஒழுங்கைகளால் இந்த பாதையை நோக்கி வந்தீங்கன்னு சொன்னால் அந்த பாதையில் இதுதான் நிலவரம். அப்போ மக்கள் இந்த குப்பைகளை கொட்டுகின்ற இடமாக இது இருப்பது தொடர்பிலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டி இருக்கிறது. அதாவது கிளிநொச்சி ஒரு அழகிய நகரம், இதை இன்னும் அழகுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே ஒன்று, மக்களுக்கு இது தொடர்பாக விழிப்புணர்வு செய்யப்பட வேணும். மற்றது, இந்த இடத்துல குப்பை கொட்டுவது தண்டனைக்குரிய குற்றம் என பிரகடனப்படுத்தப்படல் வேணும் என நாங்கள் கருதுகிறோம். அப்படி இந்த விஷயத்தை நாங்கள் கவனம் எடுக்காட்டா இந்த இடம் தொடர்ச்சியாக குப்பை மேடாக, நிரந்தர குப்பை மேடாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உண்மையிலே உள்ளூராட்சி சபைகள் இந்த குப்பைகள் கொட்டுபவர்கள் தொடர்பிலே பொறுப்பேற்ற விதமாக நடந்தால் அவர்களுக்கு தண்டப்பணம் விதிப்பதற்கோ அல்லது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பதற்கோ அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. எனவே இதனை நாங்கள் பாரபட்சம் பார்க்காமல் அல்லது முகம் பார்க்காமல் எங்களது இந்த நகர் பிரதேசத்தை அண்டிய பிரதேசத்தை சுத்திகரிப்பாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என கருதுகிறோம். எனவே பொறுப்பு வாய்ந்தவர்கள் முதலாவது பொதுமக்கள் தயவு செய்து இந்த இடத்துல நீங்கள் குப்பைகளை கொட்டி இந்த கிளிநொச்சியை அசுத்தப்படுத்துகின்ற, நகரை அண்டிய பிரதேசத்தை அசுத்தப்படுத்துகின்ற பணிகளை நீங்கள் செய்யக்கூடாது. ரெண்டாவது, அதையும் தாண்டி இந்த மக்களுக்கு இது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேணும். விழிப்புணர்வுக்கு அப்பால் உடனடியாக இந்த குப்பைகள் அகற்றப்பட வேணும். எனவே பொறுப்பு வாய்ந்தவர்கள் இதில் கவனம் செலுத்தணும். குறிப்பாக கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்துக்குள்ளே இருக்கிற எங்களுடைய ரயில் நிலையம், அது சார்ந்த பொறுப்பதிகாரிகள் உரியவர்களோடு தொடர்பு கொண்டு இதனை மிகவும் சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் பேண வேண்டியது அவசியம் என்று நாங்கள் கருதுகிறோம். எனவே யார் இதற்கு பொறுப்போ நீங்கள் இதனை கவனிப்பீர்கள் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்தும் அவதானத்துடன் இருக்கிறோம் நாங்கள் Lanka4.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.